இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வேலை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா காக்கா இல்லாமல் ஒரே கூட்டமாக கத்திக்கிட்டே இருந்துச்சு. என்னடா இது காக்கா கத்துதேன்னு சொல்லிட்டு டப்புன்னு வேறு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மைனா வந்து ஷாக் அடிச்சிருக்கும் போல், கரண்ட் ஒயரில் மாட்டிகிட்டு இருந்துச்சு. பார்க்கவே வந்து ஐயோ எப்படியாவது காப்பாற்றலான்னு சொல்லிட்டு அங்கே ஒரு தம்பி வந்து ஓடி வந்தான் காப்பாற்றலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனால் வந்து கழுத்து மட்டும் ஆடிட்டே இருந்துச்சு. எல்லா பறவையும் வந்து ஒயரில் உட்காரும், ஆனால் கால் மட்டும் அந்த சவ்வு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஷாக் அடிக்காது. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இடம் எல்லாமே ஷாக் அடிச்சிரும். தெரியாமல் சண்டை போட்டு ரெண்டுமே வந்து இறந்து போயிடுச்சு. அவனும் வந்து அவசர அவசரமாக ஓடி போயிட்டு அந்த குச்சி எடுத்துகிட்டு வந்து தட்டி விட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இறந்துடுச்சு. பார்க்கவே வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இன்றைக்கி வந்து ரெண்டு மைனா வந்து இறந்துருச்சு. எப்படியாவது உயிர் இருக்குமான்னு பார்த்தா ஷாக் அடித்தா உயிர் இருக்கிறது கஷ்டம்தான். இருந்தாலும் ஒரு ஆசை எப்படியாவது உயிர் காப்பாற்றிடலாம் அப்படின்ட்டு. கடைசியில் பார்த்தீங்கன்னா
ரெண்டுத்துக்கும் ஒரே டைமில் பார்த்துட்டு இருக்க.
சண்டை போட்டுன்னு இருக்கும் ரெண்டும் லைனில் உட்காந்து இருக்கும்போது சண்டை போடும்போது கரெக்டாக பட்டுக்குது.
சரி வாங்க.
இதுதான் இன்றைக்கி வயலில் நடந்துச்சு.